ஈரானுக்கு பயந்து வெளிநாட்டு தூதரகங்களை மூடும் இஸ்ரேல். யூத தீவிரவாத தலைவரை குறிவைத்து ஊடுருவிய பாலஸ்தீன் உளவாளிகள். இஸ்ரேலின் உள்நாட்டு உளவு பிரிவான ஷின் பெட் மற்றும் வெளியுறவு அமைச்சகம் அளித்த தகவலின் அடிப்படையில் பல்வேறு நாட்டு தூதரகங்களை இஸ்ரேல் காலி செய்து வருவதாக அந்நாட்டு ஊடகமான கான் தெரிவித்துள்ளது. சிரியாவில் உள்ள ஈரானின் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என அந்நாட்டு உளவு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே உலகின் பல நாடுகளின் தூதரகங்களை மூடி வருவதாக தெரிகிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் பென் கிவிரை கொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாக பதினோரு பேரை ஷின்பெட் கைது செய்துள்ளது. நான்கு பாலஸ்தீனியர்கள் மற்றும் ஏழு பாலஸ்தீன இஸ்ரேலியர்கள் கையெறி குண்டு மூலம் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய இராணுவ தளங்களின் மீதும் பென் குரியன் விமான நிலையம் போன்ற முக்கிய இடங்களில் தாக்குதல் நடத்தவும் திட்டமிட்டதாக தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் பென் கிவிர் பயங்கரவாத வலதுசாரி சிந்தனை உடையவர். தனது பதினாறு வயதில் மீர் கஹோனாவின் தீவிர ஜியோனிச ஆர்த்தடாக்ஸ் அடிப்படைவாத யூத கட்சியான கச் பிரிவில் இணைந்தார். பயங்கரவாத அமைப்பை ஆதரித்ததற்காக தண்டிக்கப்பட்டவர். இனவெறியை தூண்டுதல், வெறுப்பு பிரச்சாரம் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது முன்வைக்கப்பட்டு வந்தாலும் நெதன்யாகு தலைமையிலான தற்போதைய அரசில் பாதுகாப்பு அமைச்சராக தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.